இலங்கையில் குழந்தைகள் பிறப்பு வீதம் பாரிய வீழ்ச்சி. இளம் தலைமுறையினர் குழந்தை பெறுவதை ஒத்திவைப்பதால் இலங்கையில் பிறப்பு வீதம் கடுமையாக சரிந்து வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக சனத்தொகை அறிக்கையை வெளியிடும் நிகழ்வில் கலந்து கொண்டு கொழும்பு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் லக்ஷ்மண் திசாநாயக்க இதனை தெரிவித்திருக்கின்றார். இளம் தம்பதிகள் அதிக குழந்தைகளை பெற விரும்பினாலும் நிதி உறுதியற்ற தன்மை, தொழில் பாதுகாப்பின்மை மற்றும் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகள் அவர்களை ஊக்கப்படுத்துவதில்லை. இது நாட்டை ஒரு கருவுறாமை பொறிக்குள் தள்ளுகிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியத்தின் தரவுகளின்படி தேசிய கருவுறுதல் வீதம் தற்பொழுது ஒரு பெண்ணுக்கு ஒரு புள்ளி ஒன்பது குழந்தை என்கிற விகிதத்தில் முந்தைய நிலைக்கும் குறைவாக உள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். ஆயிரம் ரூபாவால் குறைந்த தங்க விலை. நேற்றைய தங்க விலையுடன் ஒப்பிடுகையில் இன்று தங்க விலை ஆயிரம் ரூபாயால் குறைந்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு தங்க நகை வியாபாரிகள் சங்கத்தினர் தெரிவித்திருக்கின்றனர். அந்த வகையில் கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கார தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. இருபத்தி இரண்டு கார தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி இருபத்தி நான்கு கார தங்கத்தின் ஒரு கிராம் ஒன்றின் விலை முப்பத்தி மூவாயிரத்து முன்னூற்றி எழுபத்தைந்து ரூபாயாகவும் இருபத்தி இரண்டு கார தங்கத்தின் ஒரு கிராமின் விலையானது முப்பதாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தைந்து ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. கொழும்பில் பெண்ணொருவரின் மோசமான செயல் அம்பலம். கொழும்பில் மொரட்டுவையில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் பெண்ணொருவர் கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று இரவு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மொரட்டுவை பகுதியில் பெண்ணொருவர் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபடுவதாக கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பட்ட தகவலுக்கு அமைய சந்தேக நபரான பெண் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டவர் மொரட்டுவை பகுதியில் வசிக்கும் முப்பத்தி ஒரு வயதுடைய பெண் ஆவார் என தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரான பெண்ணிடமிருந்து ஹெரோயின் போதைப்பொருள் மற்றும் போதைப்பொருள் விற்பனை மூலம் சம்பாதித்த இரண்டு லட்சம் ரூபாய் பணம் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. கைது செய்யப்பட்ட பெண் மேலதிக விசாரணைகளுக்காக மொரட்டுவ போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மொரட்டுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழர் பகுதியில் இரவில் நடந்த பரபரப்பு சம்பவம், அதிரடி காட்டிய மக்கள். முல்லைத்தீவு முள்ளியவளை பொன்னகர் கிராமத்தில் மோட்டார் சைக்கிளில் வீதியால் சென்ற பெண்ணை வழிமறித்து தங்கச் சங்கிலியை பறிமுதல் செய்த கொள்ளையர்கள் இருவர் ஊர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. முள்ளியவளை பொன்னகர் கிராமத்திலுள்ள வளர்மதி மைதானத்திற்கு அருகாமையில் நேற்று இரவு ஏழு மணி அளவில் வீதியால் பயணித்திருக்கின்றார். இதன்போது இனம் தெரியாத கொள்ளையர்கள் இருவர் பெண்ணை வழிமறித்து கழுத்தில் கத்தியினை வைத்து மிரட்டி கழுத்தில் அணிந்திருந்த நான்கரை பவுன் தங்கச் சங்கிலியை பறித்து கொண்டு தப்பிச் சென்றிருந்தனர்.
சம்பவம் தொடர்பில் உடனடியாக குறித்த கிராம மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டதனை அடுத்து ஊர் மக்கள் இணைந்து கொள்ளையர்கள் இருவரையும் மடக்கி பிடித்து முள்ளியவளை போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முள்ளியவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த சம்பவத்தில் முப்பத்தி இரண்டு இருபத்தி இரண்டு வயதுடைய தருமபுர விஸ்வமடு பகுதியினைச் சேர்ந்த சந்தேக நபர்களே கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். ஓடும் பேருந்தில் குழந்தை பெற்று தெருவில் வீசி எறிந்த கொடூரம், இளம் பெண்ணின் ஈவிரக்கமற்ற செயல். இந்தியாவின் மகாராஷ்டிராவில் ஓடும் பேருந்திலேயே டெலிவரி பார்த்து குழந்தையை சாலையில் வீசிக்கொன்ற பத்தொன்பது வயது இளம்பெண்ணின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மகாராஷ்டிராவில் உள்ள பர்பானி பகுதியைச் சேர்ந்தவர் பத்தொன்பது வயது இளம்பெண் ரித்திகா தேரே. இவரும் அல்தாப் ஷேக் என்ற இளைஞரும் ஸ்லீப்பர் கோச் பஸ் ஒன்றில் புனேயில் இருந்து பர்பானிக்கு பயணம் செய்திருக்கின்றனர். ரித்திகா நிறைமாத கர்ப்பிணியாக இருந்திருக்கின்றார். இந்த நிலையில் பேருந்தில் ஏறிய பிறகு ரித்திகாவுக்கு பிரசவ வலி எடுத்திருக்கின்றது. ஆனால் சத்தமே இல்லாமல் ஸ்லீப்பர் கோச்சுக்குள் அல்தாப் ஷேக்கின் உதவியோடு குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார் ரித்திகா. அதன் பின்னர் குழந்தையை ஒரு துணியில் சுற்றி ஜன்னல் வழியாக சாலையில் வீசியிருக்கின்றார். ஜன்னல் வழியாக எதையோ வீசுவதைக் கண்டு டிரைவர் என்னவென்று விசாரித்த போது மனைவி வாந்தி எடுத்ததாகவும் அதை கவரில் வைத்து வீசியதாகவும் சமாளித்திருக்கின்றனர் அல்தாப் ஷேக். ஆனால் குழந்தை துணியில் சுற்றப்பட்டு வீசப்பட்டதை சாலையில் சென்ற ஒரு நபர் பார்த்திருக்கின்றார். பிறந்த சிசு அதில் கிடந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் உடனடியாக அதை போலீசுக்கு தெரிவித்திருக்கின்றார். அதன் பேரில் பேருந்தை துரத்திச் சென்று நிறுத்திய போலீஸ் அது குறித்து பேருந்தில் இருந்தவர்களிடம் விசாரித்திருக்கின்றனர். அப்பொழுது ரித்திகா பேருந்தில் ஏறிய போது கர்ப்பமாக இருந்ததும் தற்பொழுது வெறும் வயிறாக இருப்பதையும் கண்டு டிரைவரும் நடத்துனரும் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். பின்னர் ரித்திகாவையும் அல்தாப் ஷேக்கையும் அழைத்துச் சென்ற போலீசார் விசாரித்ததில் அவர்கள் இருவரும் திருமணமானவர்கள் என கூறியிருக்கின்றனர். ஆனால் அதற்கு அவர்களிடம் எந்த ஆதாரமும் இல்லை. தொடர்ந்து விசாரித்ததில் இருவரும் உல்லாசமாக இருந்ததில் கரு உருவாகிவிட்டதாகவும் அதை ரகசியமாக வெளியேற்ற ஆம்னி பஸ்ஸில் சென்றதாகவும் ஒப்புக்கொண்டிருக்கின்றனர். சாலையில் வீசப்பட்டதில் அந்த குழந்தை இறந்து விட்டதாக கூறப்படும் நிலையில் இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது.